தாம்படி கட்டுல கருப்பனா நின்று ஒரு துணையில நின்று எப்பா சலங்கை யோலியோடைய கால் கொலுசத்துல பரிபூர்ணத்துல கண்டு எத்தனையோ விலங்கு இருந்தாலும் பட்டணத்துல நின்று நடனமிட்டு மீச மேல கையை போட்டு ஆங்கரிச்சு படைக்கு முன்னால பரிபூர்ணத்துல கண்டு பதினெட்டு படி கருப்பனா உருவ துணையில நின்று அப்பா மந்திரம் தந்திரம் எந்திரத்துல பரிபூர்ணத்துல கண்டு ஆங்கார கருப்பனாகவும் அது
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? நான் உன்னை தூக்கி இப்படி போடுறேன்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
பரிபூரணத்துல கண்டு ஈரோடு லோகமும் நடனமிட்டு எப்பா சொல்லுக்கும் பரிபூரணத்துல கண்டு சலங்கையில காலையில சலங்கை கட்டி பரிபூரணத்துல கண்டு வீச்சு அருவா மேல கத்தி மேல கரமை எடுத்து நடனமிட்டு சங்கிலி கருப்பனா உறுதுணையில நின்று காவலுக்கு நின்று பரிபூரணத்துல கண்டவனே வா நடனமிட்டு என்னும் பொருளுக்கு பரிபூரணத்துல கண்டு திசையை கட்டி ஆலயத்துக்கும் குழந்தை வந்த காரணம் என்னப்பா?
உன்னை தூக்குறேன், இது மட்டும் இப்படி பிடிச்சி விட்றியா? ரெண்டும் இரு.
வா.
குடும்ப பிரச்சனைக்காக வந்திருக்கிறா.
சரிப்பா, நீ தீர்த்து கொடுக்க மாட்டியா?
தீர்த்து கொடுத்துட்டப்பா.
சரி,
உன்னை பார்க்கறதுக்கோசரம் வந்திருக்கிறான்.
சந்தோஷம் அப்பா. மகிமை உண்டா?
சிறப்பு
சொல்வாக்கு உண்டா?
சிறப்பு
சத்தியம் தர்மம் காக்கட்டும் அப்பா.
அப்பா.
அப்பா
அவன் எந்த எல்லைக்கும் அடி எடுத்து வைக்கணும்னா
சரிப்பா. சரிப்பா.
வீடு எப்படி இருக்குதோ சுத்தபத்தமா இருக்கா, பரிசுத்தமா பண்ணி வீட்டையெல்லாம் என்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிக்கோ.
சரிப்பா. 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 சரிப்பா.
நான் எனக்கு பூஜை பண்றவன்பா.
சரிப்பா. எல்லாம் சுத்தமாக இருக்குதாப்பா? ஆராய்ஞ்சிட்டியா?
எல்லாம் ஆரம்பிச்சிட்டப்பா, பரிபூர்ணமா இருக்கு, சச்சரவுமா இருக்கிறப்பா.
பரிபூர்ணமாக இருக்குதா? சந்தோஷம். சந்தோஷம் எப்பா.
அப்பா அவனுக்கே நான் காட்டி கொடுத்துட்டப்பா.
சந்தோஷம் எப்பா.
உன்னைய பார்க்கணும்னு அவன் முடிவெடுத்து வந்தான்.
சரிப்பா. சரிப்பா. பார்த்ததில் சந்தோஷமா?
முடிவெடுத்து வந்து பார்த்துட்டு சந்தோஷமா சிறப்பா
ஆ சரிப்பா, சந்தோஷம்ப்பா.
இந்த எல்லைக்கு வந்தவொடனே மன நிம்மதியோட
சந்தோஷம்ப்பா.
எனக்கு நிம்மதியாகவோ சந்தோஷமாகவும் இந்த சன்னதிக்கு வந்திருக்கம்பா.
சரிப்பா. சரிப்பா. சந்தோஷம்ப்பா.